நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல வெள்ளிக்கிழமை ஆடு போட்டு மறுநாள் சனிக்கிழமை 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அட்வான்ஸ் ஆயிட்டு நான் வெளியே போயிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை இல்ல, அம்மா திங்கக்கிழமை இல்ல, செவ்வாய்க்கிழமை இல்ல, புதன்கிழமை நேத்து அந்த நேத்து வந்து டீலருக்கு ஒரு ஸ்விஃப்ட் டிசைரும் ஒரு இனோவா வந்துச்சு. வீடியோ போடல. அவர் டீலர் வந்தாரு அந்த புதுக்கோட்டையில இருந்து, வண்டி அப்படியே கொடுங்க எத்தனை போறேன்னு வீடியோ போடாம அதை அப்படியே கொடுத்துட்டேன். இந்த ஆற்காடுல இருந்து என் சப்ஸ்கிரைபர் வராரு. அது 3, அது 2, இது விட 6வது வண்டிங்க. இந்த வாரம் 6வது வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்ம இந்த புக் கொடுக்குறேன். ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுல இருந்து வராங்க. பேசு.
ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து வரேங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கு. நாங்க எதிர்பார்த்த ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாரு பாய். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏசிலாம் எப்படி இருக்கு? இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின்லாம் நல்ல குவாலிட்டியா இருக்கு. ஏசி எல்லாம் நல்ல ஒர்க்கிங்ல இருக்கு.
சரிங்க சார், பொறுப்பா வச்சுங்க. நல்ல பொருள் ஒரு லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்கேன். பொறுப்பா வச்சுங்க. நன்றி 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 நன்றிங்க சார்.
சரி, ரொம்ப நன்றி.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. பக்கா கண்டிஷன் வண்டி இந்த கிளம்போதுங்க. தெளிவான வண்டி. மொத்தம் 6 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. 3 வண்டி அட்வான்ஸ் ஆகி பின்னாடி நிக்குது. இன்னும் நம்மள்ட்ட புதுசா நம்மள்ட்ட எட்டியாஸ் லிவா வந்திருக்கு. எட்டியாஸ் லிவா XC 500 இன்னொரு இனோவா ஒன்று வந்திருக்குங்க. 2013 ஹேர் பேக்கோட இனோவா வந்திருக்கு. XC 500 இருக்கு. வேற வண்டிகளாம் அப்டேட்ல இருக்கு. எல்லாமே காமிக்கிறேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நம்ம Bismillah கார்ஸை நம்பி வந்தா நல்ல வண்டி தான் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இந்த கிளம்போது லோ பட்ஜெட் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுல இருந்து வராங்க. எவ்வளவு பேர் கடை வச்சுனாலும் நம்மள்ட்ட தேடி வராங்க பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுங்க. லோ பட்ஜெட்ல நல்ல வண்டி கொடுப்பேன். ஏசி ஒர்க் இருக்கணும், இன்ஜின் பக்கா இருக்கணும், வண்டி தெளிவா இருக்கணும். மொத்தம் 6 வண்டி வியாபாரம். இதுக்கே நான் ஞாயிறு திங்கள் செவ்வாய் 3 நாள் நான் ஆள் இல்ல. புதன்கிழமை நேத்து வந்தேன். நேத்து 2 வண்டி வந்துச்சு. ஸ்விஃப்ட் டிசைரோ இனோவா. ஒரு டீலர் வந்தாரு புதுக்கோட்டையில, அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா டீலர் ஒருத்தர் வந்தாரு, நம்மளை நம்பி வந்தாரு. வீடியோ போடாதீங்க, இந்த வண்டியை காமிக்காதீங்க, நான் போய் ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கணும்னாரு. நான் அப்படியே கொடுத்துட்டேன். இந்த வண்டி கிளம்புதுங்க. சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சரிங்க சார், சரிங்க சார், போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. TN 23 Vellore வண்டி. டபுள் ஸ்பார்க்கு ஒரு லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்தங்க. என்ன தேடி வரவங்க அப்படிதான் கொடுப்போம். மொத்தம் 6 வண்டி வியாபாரம் இந்த வாரம். இதுக்கே 3 நாள் நான் ஆள் இல்ல. 3 நாள் ஆள் இருந்தேன்னா இன்னும் 4-5 வண்டி வச்சுட்டு 10 வண்டி வச்சுட்டு இருப்போம். ஒரு சூழ்நிலை ஒரு போயிட்டு நான் வெளியே இருந்தேன். 3 நாள் ஆள் இல்ல. வந்ததுக்கே பாருங்க. பாருங்க, இனோவா நம்மள்ட்ட இனோவா ஒண்ணு புதுசா வருது. வர்ணா இருக்கு, டாப் மாடல் வர்ணா வீடியோ போட்டிருப்பேன் நேத்து. அம்மா பாருங்க, எட்டியாஸ் லிவா கம்பெனி சர்வீஸோட, கம்பெனி சர்வீஸோட இந்த வண்டிலாம் வரது இல்லைங்க, நிறைய வந்திருக்கு. அம்மா என்ஜாய் இருக்கு, என்ஜாய் ஹேர் பேக்கோட இருக்கு, எர்டிகா இருக்கு, சிங்கிள் ஓனர்ல.
அதுக்கப்புறமா பாருங்க, XUV 500, XUV 500ங்க. வேற வேற மாதிரி இருக்கும். பக்கா கண்டிஷன்ல வந்திருக்கு. 2014, W8ல. இது லிமிடெட் வெர்ஷனுங்க. சூப்பரா இருக்கும். அலாய் வீல், நாலு டயர் புது tyre, service record, company service ரெக்கார்டோட XUV 500, ரெண்டே ஓனர் தான். வேற லெவல்ல வந்திருக்கு. இன்னும் வண்டிங்க இன்னும் ஒன்று வந்து நிக்குங்க ஆபீஸ்க்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீடியோ போடுறேன். ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். 3 நாளைக்கு ஆறு வண்டிங்க. நான் இருந்தது மூணே நாள் தான். நான் 3 நாள் இருந்ததுக்கு ஆறு வண்டி கொடுத்துட்டேன். ஏர் பேக்கோட எல்லாமே W8, டயர்லாம் புது டயருங்க. சேரா இருக்கு மழையில, அதனால உங்களுக்கு தெரியல. வண்டி சுத்தமா எப்படி இருக்குங்க? வேற வேற மாதிரி இருக்கு. டாப் மாடலு, ஆறு ஏர் பேக் வந்துடும். வண்டி நல்லா இருக்கு. W8, என்னைக்குன்னா ஒரு நாள் தான் வரும். 14 மாடலு, நல்லா தெளிவா வந்திருக்கு. அப்புறம் நம்மள்ட்ட எர்டிகா இருக்கு, இன்னொரு எர்டிகாவும் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆகிருக்குங்க, அட்வான்ஸ் ஆயிருக்கு. அந்த இனோவாலாம் அட்வான்ஸ் ஆன வண்டிங்க. விஸ்டா ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் ஆறு வண்டிங்க. நம்ம நல்ல பொருள் கொடுக்கணும். சனிக்கிழமை அன்னைக்கே பாருங்க, மூணு வண்டி கொடுத்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் கால் பண்ணீங்க, தப்பா நினைச்சுக்க, ஆள் இல்ல. நிறைய பேருக்கு சண்டே லீவுனால வரேன்னாங்க. அன்னைக்கு நான் ஆள் இல்ல, கொடுக்க முடியல. மறுபடியும் வாங்க, வண்டிங்க வந்துச்சு. வெள்ளிக்கிழமை நாளைக்கு வீடியோ வந்து இனோவா வந்துடும். நிறைய வண்டி, 20 வண்டிக்கு நாளைக்கு வீடியோ போடுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். என்ன நம்பி எடுக்கிறவங்க நான் நல்ல வண்டி தான் கொடுப்பேன். நல்லா நல்லா கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. பக்கா கண்டிஷன். இந்த கோண்டோம் பாருங்க. டாப் மாடல், ஹேர் பேக்கோட எல்லாமே டாப் மாடல் வண்டி தாங்க. ஹேர் பேக்கோட வண்டிங்க எல்லாமே நிறைய இருக்குன்ட்டு நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துப்போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் கொடுக்க மாட்டேன். வீடியோ பாருங்க, நன்றிங்க.